இப்ப அடுத்த 3 மாநாடு அறிவிச்சிருக்கிறாரு. இந்த மூன்றிலுமே அவர் பேச போவது தமிழ்நாட்டு அரசியலை தான். அதை தான் நம்ம கவனிக்கணும். இதை 3 நாள பலன் இருக்கா சார், இதை போறதுனால பலன் இருக்கா சார்னா, பலன் இல்லாம ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா போடுவாரா?
மாட்டாங்க,
ஒரு கட்சியின் தலைவர் தொடர்ச்சியா கூட்டங்களை போடுறாரு. இன்னொன்னு, பலன் இருக்கோ பலன் இல்லையோ, அது தேவையா தேவையில்லை நீங்க பார்க்கணும். அப்ப என்னன்னா, எதை ஒன்றையுமே வந்து நீங்க ஒருத்தரை கலாய்க்கணும், ஒருத்தரை இழிவுபடுத்தணும், ஒருத்தரை அசிங்கப்படுத்தணும், உங்களுடைய தனிப்பட்ட வன்மங்களுக்காக சீமானை கொண்டு போய் சாக்கடையில தள்ளணும்னு நினைச்சீங்கன்னா, இந்த மாதிரி சொல்லப்பட்டீங்கன்னா அது வேஸ்ட் சார், பலனே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு பாதையில, அவர் ஒரு பார்வையில பயணப்பட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. நீங்க இங்க வந்து இது தப்பு, அது தப்புன்னு பேசுறதே முட்டாள்தனமா நான் பாக்குறேன். நீங்க கேட்கலாம், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சேங்க, மக்களுக்கு எப்படிங்க புரியும்? இப்ப யார் தான் பேசுறது? பிதாகரஸ் தேற்றம் கண்டிப்பா எக்ஸாமுக்கு வரப்போகுது. பிதாகரஸ் தேற்றம் உங்களுக்கு புரியல, விட்டுருவீங்களா?
படிச்சுதான் ஆகணும்.
படிச்சுதானே ஆகணும். யாராவது ஒரு வாத்தியார் சொல்லித்தானே ஆகணும். ஒரு வாத்தியார் வந்துட்டு போறாரு சீமானு. சீமான் ஒரு வாத்தியாரா இருந்துட்டு போறாருங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தேவை சொசைட்டிக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, is the needed person. ஒரு மாதிரி ஒரு ஆள் வேணும். பட் ஒரு நம்பிக்கையை அவர் வைத்து ஒரு அரசியலை செய்யும் போது அவநம்பிக்கையை உருவாக்குறது, அதை பகடி பண்றது, ஏளனமா பேசுறது, இழிவுபடுத்துறது, அவமானப்படுத்துறதெல்லாம் தேவையில்லாதது அரசியல். அப்போ நீங்க நினைக்கிற மாதிரி கடலுக்கு மாநாடு போடுறதோ, தண்ணீருக்கு மாநாடு போடுறதோ, நிலத்துக்கு மாநாடு போடுறதோ, மரத்துக்கு மாநாடு போடுறதோ, இதெல்லாம் வந்து நம்ம வந்து மகிழ்ச்சியோடு வரவேற்க வேண்டிய விஷயம் சார். நம்மளாம் பாராட்டணும் சார். பாராட்ட மனசுலனா கடந்தாது போங்க சார். தனியா போய் சிரிச்சுக்க, கேட்க பக்க நீ சிரிச்சுக்க பைத்தியம் மாதிரி, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. பட் ஒரு மனிதர்.
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் ஊடகவியலாளர் அருள்மொழிவர்மன் அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நலமா இருக்கு, நீங்க?
நல்லா இருக்கேன் சார். தொடர்ச்சியாக இப்போ மீண்டும் வந்து பல மாநாடுகளை வந்து சீமான் அவர்கள் வந்து அறிவிச்சிருக்காரு. குறிப்பாக அந்த மலைகள் மாநாடு, கடல் மாநாடு, தண்ணீர் மாநாடு, இது போன்ற வித்தியாசமான மாநாடுகளை வந்து அறிவிச்சிருக்காங்க. இது தேர்தலில் கை கொடுக்கணும்னு நினைக்கிறீங்களா?
அதான் இது நம்ம பார்க்குறோம். இது வந்து அவருடைய ஒரு நம்பிக்கையை வந்து வெளிப்படுத்துது. இன்னொன்று, சூழலியல் சார்ந்து இருக்கக்கூடிய விவகாரங்கள் வந்து அரசியலுக்கு அப்பாற்பட்டதுன்னு எண்ணக்கூடிய போக்கு முதல்ல நம்ம கைவிடணும்.
அரசியல் படுத்தக்கூடாதுன்றீங்களா? எப்படி?
அரசியல் மையப்படுத்தாத ஒரு சம்பவம் தாங்க சூழலியல். சூழலியல் வேற, அரசியல் வேறன்னு நம்ம நினைக்கிறோம் பார்த்தீங்களா? அது முதல்ல கைவிடணுங்கிற. ரெண்டுமே ஒன்றுதான்.
சூழலியல் சார்ந்த அரசியல் இங்கு இருக்கிறது, சொசைட்டில இருக்குது. அவர் இப்போ அண்மையில பரந்தூருக்கு போனாரு. பரந்தூர்ல போய் அவர் பேசுறது பாலிடிக்ஸ் தான். ஆனா எதற்கான பாலிடிக்ஸ்?
சொல்லு
மண்ணுக்கான பாலிடிக்ஸ். இதுக்கு முன்னாடி மரங்களுக்காக ஒரு மாநாடு போட்டாரு, நிறைய பேர் பகடி பண்ணாங்க. பட் இது என்ன பாலிடிக்ஸ்? அனைத்து உயிர்களையும் எல்லா, அதாவது பிறப்பு ஒக்கும் எல்லா உயிருக்கும்னா இது எல்லாமே தான். வள்ளலார் சொன்னாரு, வாடிய பயிரை கண்ட போதெல்லாம் வாடினேன் வாடினேன்னு சொன்னாரு. அது என்னன்னா அதுக்கு ஒரு உயிர் இருக்கு, அதை நம்ம பாதுகாக்கணும். அதுக்காக நான் உடனே எதையும் சாப்பிடாதுன்னு சொல்ல வரல, அதை பாதுகாக்கணும். அது பாதுகாத்தாதான் உன் சந்ததிகள் சமூகத்துல வாழ முடியும், இந்த உலகம் நல்லா இருக்கும். அப்போ அந்த உயிருக்கான ஒரு அரசியல், உயிர் அரசியலை பேசினாரு. அதனாலதான் உயிர் உரைன்னே போட்டிருப்பாரு அவர். அதுல அந்த மேடையில ரொம்ப வியந்து பார்த்தேன். உயிர் உரைன்னு போட்டு ஒருத்தர் தலைவர் ஒருத்தர் உரையாற்றுவது அதுதான் முதல் முறையா நான் பார்த்தேன். இப்ப அடுத்த 3 மாநாடு அறிவிச்சிருக்கிறாரு. இந்த மூன்றிலுமே அவர் பேச போவது தமிழ்நாட்டு அரசியலை தான். அதை தான் நம்ம கவனிக்கணும். இதை 3 நாள பலன் இருக்கா சார், இதை போறதுனால பலன் இருக்கா சார்னா, பலன் இல்லாம ஒரு விஷயத்தை தொடர்ச்சியா போடுவாரா?
மாட்டாங்க.
ஒரு கட்சியின் தலைவர் தொடர்ச்சியா கூட்டங்களை போடுறாரு. இன்னொன்னு, பலன் இருக்கோ பலன் இல்லையோ, அது தேவையா தேவையில்லையா நீங்க பார்க்கணும். எப்படி அது தேவையா தேவையில்லையா?
தேவையா தேவையில்லை.
இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க 3 மாநாடு பேர் சொல்லுங்க.
மலைகள் மாநாடு, தண்ணீர் மாநாடு, கடல் மாநாடு
முதல்ல எடுத்துப்போம், மலைகளின் மாநாடு. மலையை வெட்டி விற்கிறான், இது என்னது? அரசியல். இப்போ கன்னியாகுமரிக்கு போங்க, இன்னும் தென் மாவட்டங்களை பல இடங்களுக்கு போங்க, மலைகளை வெட்டி மற்ற இடங்களுக்கு கனிம வளங்களை வித்துக்கிட்டு இருக்கானுங்க, குவாரியை வெட்டி மற்ற இடங்களுக்கு வித்துக்கிட்டு இருக்கானுங்க. இந்த மலைகளை பாதுகாக்க வேண்டிய அவசியம் தேவை நமக்கு உண்டு என்று பேசுவது அரசியல். இந்த மலைகளை வெட்டி வித்துக்கிட்டு தின்னுகிட்டு இருக்கானே, கொழுத்துக்கிட்டு இருக்கானே, இவெல்லாம் யாருன்னு அடையாளப்படுத்துறாருல, அது அரசியல். அங்க இந்த திராவிட கட்சிகளையும் பெரிய தேசிய கட்சிகளையும் அடையாளப்படுத்தி அவங்களை அம்பலப்படுத்தி தோலுவிக்கிறார்கள, அது அரசியல். அதை பற்றி பேசாமல் வாய் மூடி மௌனியாக இருக்கிறது ஊடகங்கள்ல ஒரு கேள்வி கேட்கிறார்ல, அது அரசியல். அப்ப சூழலியல் சார்ந்த அவர் ஒரு மாநாடை போட்டாலுமே கூட அதை என்ன பேசுகிறார், என்ன பேசுறார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். மரங்களெல்லாம் ஃபார் எக்ஸாம்பிள் நானே உங்கள்கிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன்னு நினைக்கிறேன், இந்த மரங்களெல்லாம் கட்டி பிடிச்சாருன்னு சொல்லி பகடி பண்ணாங்க.
சொல்லியிருக்கீங்க.
மரங்களை கட்டி பிடிக்கிற விழாவை நடத்தியது சார் பின்லாந்து. ஏன் கட்டி பிடிக்கிற விழா நடத்தினாங்க? மரங்களுக்கும் நமக்கும் இடையில் இருக்கக்கூடிய உறவை, பந்தத்தை அடுத்து வரக்கூடிய சந்ததியினருக்கு கடத்த வேண்டும் நினைக்கிறது அந்த பின்லாந்தினுடைய விழா. நான் வேணா உங்களுக்கு எடுத்து அனுப்புறேன், அந்த லிங்கை கூட நீங்க போட்டு விடுங்க.
ஐநா மன்றம் 2026 ஆடு மாடு மற்றும் மேய்ச்சல் நிலங்களுக்கான உரிமையை பிரகடனப்படுத்தக்கூடிய ஒரு ஆண்டாக அறிவித்திருக்கிறது 2026ஆம் ஆண்டு. அது ஏன் அறிவிக்கணும்? முட்டாள் ஐநா இல்ல சனாதனவாதிகள் ஐநா? உள்ள ஃபுல்லா கோணர் உட்காந்துக்கிட்டு இருக்காங்களோ?
ஐநாவிலையா?
கேட்கறாங்க. பகடி பண்றவங்களுடைய எண்ணங்கள் அடிப்படையில் பார்த்தோம்னா அதான் உண்மையா இருக்கணும். அப்ப என்னன்னா, எதை ஒன்றையுமே வந்து நீங்க ஒருத்தரை கலாய்க்கணும், ஒருத்தரை இழிவுபடுத்தணும், ஒருத்தரை அசிங்கப்படுத்தணும், உங்களுடைய தனிப்பட்ட வன்மங்களுக்காக சீமானை கொண்டு போய் சாக்கடையில தள்ளணும்னு நினைச்சீங்கன்னா இந்த மாதிரி சொல்லப்பட்டீங்கன்னா அது வேஸ்ட்டு சார், பலனே கிடையாது. ஏன்னா அவர் ஒரு பாதையில அவர் ஒரு பார்வையில பயணப்பட்டுக்கிட்டு போய்கிட்டு இருக்கிறாரு. நீங்க இங்க வந்து இது தப்பு, அது தப்புன்னு பேசுறதே முட்டாள்தனமா நான் பார்க்கிறேன். என்னைய கேட்டீங்கன்னா ஆமா, மலைகளுக்கான மாநாடு சரியானது, மரங்களுக்கான மாநாடு சரியானது. அவங்கள்ட்ட போய் ஓட்டு கேட்க போறாரு, முட்டாள்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. என்னது இது? அறிவுபூர்வமா பேச வேணாம்.
நிச்சயமா.
நானு இந்த மழை வெள்ள பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு அப்படின்னா மரங்கள் இதெல்லாம் சாஞ்சிரும், வாழை மரம் போயிடும், மற்ற மரங்கள்லாம் போயிடும், நெல்லெல்லாம் போயிடும். இழப்பீடு கொடுக்குறீங்களே, அதனால ஓட்டா போட போகுதுன்னு கேட்டா எவ்வளவு அறிவிலியான ஒரு கேள்வி, முட்டாள்தனமான கேள்வி, மடமையான கேள்வி. அதனால யார் பலனடைய போறான்னா விவசாய பெருங்குடி மக்கள் பலனடைய போறாங்க. அதே போலதான் மலைகள் நல்லா இருந்தா யார் பலனடைவா?
மக்கள்.
ஆடு மாடுகள் நல்லா இருந்தா யார் பலனடைவா? மக்கள். உண்மையிலேயே சீமானுக்கு முன்னோடியா நான் ஜெயலலிதாவை பாக்குறேன். ஜெயலலிதா என்ன பண்ணாங்க?
ஆடு மாடு ஆடுகளை
ஆட்டை கொடுத்தாங்க சார், ஆட்டுக்குட்டியை கொடுத்தாங்க சார், கன்று கொடுத்தாங்க சார். எதனால கொடுத்தாங்க அவங்க? முட்டாளா அவங்க? எதனால கொடுத்தாங்க?
கிராமப்புற பொருளாதாரம்,
கிராமப்புறத்தில் இருக்கக்கூடிய பெண்கள், குறிப்பாக பெண்கள் மற்றும் அடித்தட்டு மக்கள் தங்களுடைய சுயம்பாக நிற்கணும், தற்சார்பு பொருளாதாரத்துல மேல வரணுங்கிறதுக்காக கொடுத்தாங்க சார். அதனால வளர்ந்த எத்தனை குடும்பங்கள் இருக்குன்னு தெரியுமா உங்களுக்கு? அந்த 2 ஆட்டுக்குட்டி ஒரு கண்ணு குட்டியால வளர்ந்த குடும்பத்தை என் கண்ணால பார்த்திருக்கேன் நான். எங்க ஊர்ல திருவண்ணாமலை மாவட்டத்தில் உள்ள இருக்கிற ஒரு கிராமத்துல, செய்யாறு உள்ள இருக்குது. ஒரு அம்மா ஒரு பையன் மட்டும்தான் இதை கொடுத்தாங்க. நல்லா வளர்த்தாங்க. அது ஆட்டு குட்டி போட்டுச்சு, குட்டி போட்டுச்சு, குட்டி போட்டுச்சு, குட்டி போட்டுச்சு, பால் கொடுத்துச்சு, வித்தாங்க, வீடு கட்டினாங்க, பயலை படிக்க வச்சாங்க. அன்னைக்கு வேலைக்கு போறான், சொந்த சாலில் நிக்கிறாங்க சார் அவங்க. அப்போ ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தை வளர்த்தெடுக்கக்கூடிய ஒரு முக்கியமான திட்டமா அது இருந்துச்சு. கெடுவாய்ப்பா நீங்க அதை ஸ்டாப் பண்ணிட்டாங்க.
ஆடு மாடுன்னா அவமானம் நினைக்கக்கூடிய போக்கு தான் சார் அவமானகரமானது. அது என்ன அவமானம் உங்களுக்கு? என்ன பேசுறாங்கன்னு நீங்க பார்க்கணும். எடப்பாடி பழனிசாமி கூட I think so ஒரு வெளிநாடுக்கு போயிட்டு வந்த ஒரு விஷயத்த பண்ணாரு. இடம் நான் மறந்த சப்ஜெக்ட் டு கரெக்ஷன். அங்க ஒரு பண்ணையை உருவாக்கினாரு. அதைத்தான் சீமான் வேற விதத்துல சொன்னாரு, பண்ணை சார்ந்த பொருளாதாரத்தை உருவாக்கணும். அந்த மாதிரி நீங்க ஆடு மாடு மேய்க்கிறது அப்படின்னு அவரோட பாயிண்ட் ஆஃப் வியூல அவர் இலகுவான மொழியில சொல்றாரு. பட் அவர் சொல்ல வர பாயிண்ட் ஆஃப் வியூவே வேற. அதை சார்ந்து இருக்கக்கூடிய பொருளாதாரத்தை உயர்த்தணுங்கிறாரு. அப்ப அதை பத்தி சிந்திக்க மறுக்கிறோம்ல நம்ம. அப்ப மலைகளின் மாநாடா இருக்கட்டும், தண்ணீர் மாநாடு சார். தண்ணீரின் தேவை இன்னைக்கு என்ன? நம்ம எவ்வளவு தண்ணீர் பயன்படுத்திக்கிட்டு இருக்கோம்? குடி தண்ணீரை போத்தல்ல பணம் கொடுத்து வாங்குற நிலைமைக்கு வந்திருக்கிறோமா இல்லையா? அதுக்கு யார் காரணம்? நீர் பொருளாதாரம்னா என்ன? அந்த தண்ணீரை சுற்றி பின்னாடி இருக்கக்கூடிய கார்பரேட் அரசியல் என்ன? எவ்வளவு பெரிய ஒரு குடும்பம் கலைஞர் கருணாநிதியோட குடும்பம். ஏன் இன்னைக்கு அந்த குடும்பத்துல இருக்கிற ஒரு பிரதிநிதியினுடைய பெயரில் ஒரு தண்ணீர் பாட்டில் இருக்கிற கம்பெனி நடத்திக்கிட்டு இருக்காங்க? அப்பனா அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய வணிக அரசியல் என்ன? கார்பரேட் அரசியல் என்ன? அதனூடாக இவர்கள் இந்த சமூகத்தில் ஆற்றி இருக்கக்கூடிய மக்களுக்கு எதிரான அரசியல் என்ன அப்படிங்கிறத அம்பலப்படுத்தணுமா வேணாமா? அந்த தேவை இருக்கா இல்லையா?
நிச்சயமா
நீங்க கேட்கலாம், இதெல்லாம் ரொம்ப கஷ்டமாச்சேங்க, மக்களுக்கு எப்படிங்க புரியும்? இப்ப யார் தான் பேசுறது? பிதாகரஸ் தேற்றம் கண்டிப்பா எக்ஸாமுக்கு வரப்போகுது. பிதாகரஸ் தேற்றம் உங்களுக்கு புரியல, விட்டுருவீங்களா?
படிச்சுதான் ஆகணும்.
படிச்சுதான் ஆகணும். யாராவது ஒரு வாத்தியார் சொல்லித்தானே ஆகணும். ஒரு வாத்தியார் வந்துட்டு போறாரு சீமானு. சீமான் ஒரு வாத்தியாரா இருந்துட்டு போறாருங்க. அந்த மாதிரி ஒரு ஆள் தேவை சொசைட்டிக்கு. அப்படிதான் நான் நினைக்கிறேன். ஜெயிக்கிறாரோ தோக்குறாரோ, is the needed person. ஒரு மாதிரி ஒரு ஆள் வேணும். அவரோட நம்பிக்கை, நான் திரும்பியும் சொல்றேன், இது வாக்கா மாறுமா? எல்லாரும் இதை பார்த்துட்டு அப்படியே சீமானுக்கு ஓட்டை போட்டு சிஎம் ஆகிறாங்க நான் சொல்லலை, அது அவருக்கே தெரியும் என்ன பண்ணுவாங்க மக்கள்னு. பட் ஒரு நம்பிக்கையை அவர் வைத்து ஒரு அரசியலை செய்யும் போது அவநம்பிக்கையை உருவாக்குறது, அதை பகடி பண்றது, ஏளனமா பேசுறது, இழிவுபடுத்துறது, அவமானப்படுத்துறதெல்லாம் தேவையில்லாதது. அவர் நம்பிக்கையோட அவர் பயணப்படுறாரா? வாழ்த்த முடியல, பாராட்ட முடியல, அமைதியா கடந்து போகும். ஏன் கொச்சப்படுத்துற? அநாகரிகமா தெரியல உனக்கு? இதே ஏதாவது ஒரு வாய் இந்த திராவிட கட்சிகளுடைய மேடையில பெண்களை அரை நிர்வாணமா ஆட வச்சிருக்கிறானே, ஒருத்தன் பேசியிருப்பானா?
இல்லை.
ஒருத்தன் வாய் திறந்து கேட்டிருப்பானா? என்னடா அரை நிர்வாணமா பெண்களை ஆட விடுறீங்களே, உங்களுக்கு எல்லாம் வெக்கமா இல்லைன்னு கேட்டிருப்பானா?
தென் சென்னையில பாராளுமன்ற உறுப்பினராக தேர்வு செய்யப்பட்ட இலக்கியவாதி, பேச்சாளர், எழுத்தாளர், கவிஞர்னு பன்முக அடையாளங்கள் சொந்தக்காரரான திருமிகு தமிழச்சி தங்கப்பாண்டியனை பார்த்து உங்களுக்கெல்லாம் அழகான எம்பி கிடைப்பான்னு பேசினாரு உதயநிதி ஸ்டாலின். யாராவது ஒருத்தர் கேட்டீங்களா?
இல்லை,
ஏன் அழகுதான் ஒரு பெண்ணுக்கு அடையாளமா? அறிவு ஒரு பெண்ணுக்கு அடையாளம் இல்லையா? எழுத்து ஒரு பெண்ணுக்கு அடையாளம் இல்லையா? பேச்சு ஒரு பெண்ணுக்கு அடையாளம் இல்லையா? ஆளுமை ஒரு பெண்ணுக்கு அடையாளம் இல்லையா? அதை கேட்கும் போது யாருமே நம்ம கேட்கல. இப்ப என்னன்னா வசதிக்கு ஏற்ற மாதிரி விமர்சனம் பண்றது அது ரொம்ப தவறான பார்வை. மலைகளின் மாநாடோ, தண்ணீர் மாநாடோ, அடுத்து கடல் மாநாடு. கடல் இன்னைக்கு எவ்வளவு மோசமான சூழ்நிலைக்கு போய்கிட்டு இருக்கு தெரியுமா? கடல் மாநாடுனா கடலை பத்தி பேசிட்டு போயிடுவாருன்னு நினைக்கிறீங்களா? கடலை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? இந்த கடல் யாருக்கான கடல்? தமிழர்களின் கடல் யாருக்கான கடல்? இந்த கடல்ல நம்பி பிழைக்கக்கூடிய சொந்தங்கள் யாருடைய சொந்தங்கள்? அந்த மக்களை வெளியேற்றக்கூடிய அரசியல் என்ன அரசியல்? கடலை சார்ந்து இருக்கக்கூடிய கடலோர மக்களுடைய வாழ்விடங்களை அடித்து நொறுக்கியது எந்த ஆட்சி? மீனவர்களை சுட்டு தள்ளியது எந்த ஆட்சி? எந்த ஒரு ஆபத் பாந்தவனா நீங்க பார்க்கக்கூடிய தலைவருடைய ஆட்சிலாம் மீனவர் சுட்டு தள்ளி இருக்கிறாங்க, தெரியல? வரலாறு தெரியல. இப்ப இந்த வரலாறுல யாரும் சொல்லிக் கொடுக்குறது? கடல் அம்மானா கடலை பத்தி மட்டும் இல்ல, கடலை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல். அந்த வணிக அரசியல் இல்லாம தான் அதானி காட்டுப்பள்ளி துறைமுகத்தை திறக்க வரானாங்க.
நிச்சயமா இருக்காது.
அப்ப அது ஒரு கடல் அரசியல். கடலை சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் என்ன? மீனவருடைய வாழ்வாதார பிரச்சனை இருக்குது. மீனவர்கள் உள்ள போனா சுட்டு தள்ளுறான். நான் ஒன்னே ஒண்ணு சொல்றேன். இப்போ எல்லாரும் வந்து ஒரு தலைவர்னா யாரை நான் பார்க்கறேன் அப்படின்னா, ஒரு பிரச்சனை இருக்குது, அந்த பிரச்சனைக்கான அவருடைய தீர்வு என்னன்னு சொல்லணும். அது செயல்பட முடியுதா முடியலதான் ரெண்டாவது விஷயம். அதை பத்தி டிஸ்கஸ் பண்ணுவோம், டிபேட் பண்ணுவோம். What is your solution? Narendra Modi அவர்களே, மீனவர் பிரச்சனை இருக்கு, தீர்வு கொடுங்க அப்படின்னு சொல்றதுக்கு நீங்க போதும், நான் போதும். We are not a leaders. இப்படி சொன்னா நம்ம லீடர்ஸ் கிடையாது. யார் லீடர் அப்படின்னா ஒரு தீர்வை சொல்லணும். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துப்போம். நெய்தல் படை கட்டுவேன் அப்படின்னு சீமான் சொன்னோம், நம்ம நிறைய பேர் கலாய்ச்சோம். உண்மையிலேயே பக்கத்துல அண்டை மாநிலமான கேரளாவில் பேரு வச்சுட்டு நீங்க பேச வேண்டிய அவசியம் இல்லை. அங்க மீனவர்களை என்ன கொடுத்துருக்காங்கன்னு போய் பாருங்க. மீனவர்கள் கையில என்ன கொடுத்துருக்காங்கன்னு போய் பார்த்துட்டு வந்து சீமான கிரிட்டிசைஸ் பண்ணுங்க. நெய்தல் படைனா உடனே வந்து போய் சுட்டு தள்ளுன்னு சொல்ல போறது இல்லை. மீனவர்களுக்கு கையில ஆயுதங்களை கொடுக்கறது,
தாக்குனா எதிர் தாக்கு.
அவங்களுடைய படகுகள்லயே நீங்க போலீஸ்காரங்களை அனுப்புறது, எப்போதுமே அவங்களை சுத்தி ஒரு பாதுகாப்பு பந்தோபஸ்தை கொடுக்கறது, இதான் சார் நெய்தல் படை.
ஒரு தீர்வை ஒரு தலைவன் சொல்லணும், அந்த தீர்வை ஜஸ்டிஃபை பண்ணணும், காம்ப்ரமைஸ் பண்ணணும், கன்வின்ஸ் பண்ணணும் மக்கள் மத்தியில. அதுக்கான தகுதி வளர்த்துக்கணும். அப்ப மீனவர்கள் பிரச்சனை இருக்குது, கடல்ல போய் பேனா சிலையை வைக்கிறாங்கிறான், வச்சா உடப்பன்னாரு, வச்சாங்களா இப்போ?
இல்லை.
கடல் அரசியல், சூழல் அரசியல் சார் அது. கடல் அம்மான்னு சொல்ற இடத்துல போய் பேனா வச்சு குத்துறாங்கிறிய, இது சரியில்லைப்பான்னு சொல்றது அரசியல், கடல் அரசியல். அப்போ நீங்க நினைக்கிற மாதிரி கடலுக்கு மாநாடு போடுறதோ, தண்ணீருக்கு மாநாடு போடுறதோ, நிலத்துக்கு மாநாடு போடுறதோ, மரத்துக்கு மாநாடு போடுறதோ, இதெல்லாம் வந்து நம்ம வந்து மகிழ்ச்சியோட வரவேற்க வேண்டிய விஷயம் சார். நம்மளாம் பாராட்டணும் சார். பாராட்ட மனசுலனா கடந்தாவது போங்க சார். தனியா போய் சிரிச்சுக்க, கெக்க பக்க நீ சிரிச்சுக்க பைத்தியம் மாதிரி, அதை பத்தி பிரச்சனை கிடையாது. பட் ஒரு மனிதர் சூழலியலுக்கான அரசியலை முன்னெடுக்கிறாருன்னா அதை பாராட்டணும். பாராட்ட மனசு இல்லையா கடந்து போ, பகடி பண்ணாத, அவமானப்படுத்தாத, கேலி பண்ணாத, கிண்டல் பண்ணாத. ஆனா ஒண்ணு, இதை மக்கள் கவனிக்கணும், இதை மக்கள் உற்று கவனிக்கிறான், மக்கள் பார்க்கறான். சீமான் பேசுறது மக்களுக்கு புரியுது. சீமான் எளிய மக்களின் மொழியில பேசக்கூடிய ஒரு ஆள். சீமான் ஒன்றும் சயின்டிபிக் இன்ஜினியர் கிடையாது, ஆல்பர்ட் ஐன்ஸ்டீன் கிடையாது, கணித மேதை ராமானுஜர் கிடையாது. மக்களுக்கு புரியாத மொழியில பேசுறதுக்கு மக்களுக்கு புரியுது சீமான் பேசுறது, மக்கள் கவனிச்சுட்டு தான் இருக்கிறாங்க. இந்த மூன்று மாநாடையும் நான் மனதார வரவேற்கிற, பாராட்டுற. அந்த மூன்று மாநாடுகளும் வெற்றி பெற மனமார்ந்த வாழ்த்துக்கள்.
ஆனால் சார், இந்த மாதிரி இஷ்யூஸை வந்து லாங் டேர்மில் ஒரு கட்சி வந்து கொண்டு போனோம்னா அட்லீஸ்ட் ஒரு சின்ன ஹோப்பாச்சும் வேணும், ஒரு ஆட்சி அதிகாரம், ஒரு எம்எல்ஏ அந்த மாதிரி விஷயங்களாச்சும் வேணும். இப்போ மற்ற மூன்று கட்சிகளை எடுத்துக்கினா, இப்போ களத்தில் இருக்கக்கூடிய மற்ற மூன்று கூட்டணிகள் மற்றும் தனி கட்சி எடுத்துக்கிங்கன்னா கமர்ஷியலைஸாக போயிட்டு மக்களை அணுகுறாங்க, தொடர்ச்சியாக வந்து பயணங்கள்லாம் போகிறாங்க. இப்போ சீமான் மட்டும் இந்த மாதிரி விஷயங்களை வந்து கையில் எடுக்கிறார். மக்கள் பார்வையில் இந்த மாநாடை தாண்டி ஒரு தலைவர் வந்து நேரடியாக அப்போ நம்ம வீட்டுக்கெல்லாம் வந்து பேசுறாரு, நம்மளை வந்து ரெகுலராக பார்க்குறாரு அப்படின்ற ஒரு விஷயம் எடுக்கணுமா, இல்லை இந்த மாநாடுகள் எடுக்கணுமான்ற ஒரு கேள்வி என்ன செய்யல,
நீங்க ரெகுலரா வீட்டுல போய் பார்த்தோம்னாலும் நீங்க என்ன பேசுறீங்கன்றதை பார்ப்பான், என்ன கருத்தை முன்வைக்கிறீங்கன்னு பார்ப்பான்.
என்ன கருத்துக்கள் முன்வைக்கிறது
இவர் இன்னும் களத்துக்கு, அதாவது இவர் இன்னும் மக்கள் சந்திப்பு நிகழ்த்தல திரு சீமான். மேபி நிகழ்த்தலாம், நிகழ்த்தாமலேயும் போகலாம். ஆனா இதுதான் அவங்களுடைய பிரச்சாரம்னு அவங்க சொல்றாங்க. அப்போ இதை அவங்க நம்புறாங்க. இன்னும் நீங்க சொன்ன மாதிரி அதிகாரம் இருந்தால் தானே பண்ண முடியும் அப்படின்னா, அதிகாரமே இல்லாமல் பேனா சிலை வரலையே.
இல்லை சார். ஆனால் லாங் டைமாக கொண்டு போக முடியுமான்ற ஒரு கேள்வி இருக்கு.
ஹோப்பு தான் சார், நம்பிக்கை தான் சார். இப்போ மேபி அவர் இதன் மூலமாக நம்மால் சட்டமன்றத்துக்குள்ள நுழைய முடியும்னு அவர் நம்புறாரு. நாளைக்கு 2026 சீமான் சட்டமன்றத்துக்குள்ள நுழையலாம், அவருடைய முழக்கங்கள் அங்க முன்வைக்கப்படலாம், ஜெயிக்க வாய்ப்பு இருக்கலாம் அவர் நம்புறாரு. அப்போ அதை நோக்கி நடை போடுறாரு, அவ்வளவுதான். நீங்க எல்லாத்தையுமே தேர்தல் வெற்றியோட போய் பார்க்கக்கூடாது. திரும்பி திரும்பி நான் தான் சொல்றேன், எல்லாவற்றையும் தேர்தல் வெற்றி வருமா, தேர்தல் வெற்றி வருமானா, தூங்கினா தேர்தல் வெற்றி வருமா, மூச்சுனா தேர்தல் வெற்றி வருமான்னு கேட்டுட்டு இருப்பீங்களா? அப்பெல்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. அதை நோக்கிய பயணத்தை கூர்மைப்படுத்துறாருன்னு நம்ம பார்க்கணும்.
அப்ப அந்த பயணம் சரியான பாதையில போதான்னு பார்க்கணும். அதுதான் தேவை. அதை தேர்தல் வெற்றியை நோக்கி கலக்க வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சியின் தம்பிமார்களுக்கு இருக்கு. அதை கொண்டு போய் அவங்க சேர்க்கணும். அவங்க
ஆனா இந்த இஷ்யூஸ் எல்லாம் எடுக்கிறது வந்து ஒரு வகையில வந்து திமுக ஏதோ அச்சுறுத்தலை ஏற்படுதான்ற ஒரு கேள்வி வருது. ஏன்னா சமீபத்துல ஒரு வார இதழ் வந்து தொடர்ச்சியா ஒரு விஷயங்கள்லாம் வெளியிட்டாங்க. முதல்ல வந்து சீமான் அவர்கள் வந்து ரஜினிகாந்த் அவர்களை சந்திக்கும் போது வந்து காவி சாயம் வந்து பூசினாங்க. அதன் பின் வந்து முதலமைச்சர் வந்து சீமான் சந்திச்ச பிறகு அவர் பேச்சு வழக்கில் வந்து மாற்றம் இருக்கு அப்படின்னு போட்டாங்க. பின் வந்து உதயநிதி தரப்பு வந்து சீமானை சந்திச்சாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை போட்டாங்க. இப்போ சபரீசன் அவர்களை வந்து சபரீசனும் சீமான் அவர்களும் வந்து சந்திச்சாங்க அப்படின்ற ஒரு இஷ்யூஸ் வந்து போடுறாங்க. தொடர்ச்சியாக அந்த திமுகவோட பி டீம் தான் வந்து naam tamizhar அப்படின்ற ஒரு கட்டமைப்பை ஏற்படுத்த முயற்சிக்கிறாங்களான்ற ஒரு கேள்வி வருது. எப்படி பாக்குறீங்க இந்த விடயத்தை?
இல்லை, அவங்க வந்து இப்போ நம்ம அந்த ஊடகத்தை அந்த நிறுவனத்தை பற்றி நம்ம பேசுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனால் இந்த மாதிரி கட்டமைப்புகள் நான் not only நான் பேசலை, பொதுவாக நீங்கள் பார்த்தீங்கனாலே அவங்களுடைய தன் முரண்பாடுகளே உங்களுக்கு தெரிஞ்சிடும். முரண்பாடுகளின் மூட்டை அவர்கள்.
யார் சொல் மொத்த ஊடகம்
இந்த மாதிரி விமர்சனங்களை வைக்கிறவங்க நான் சொல்கிறேன். இந்த மாதிரி விமர்சனங்களை வைக்கிறவங்க not only sir, Vikatan போனால் மற்றவங்களும் வைக்கிறாங்க இல்லையா, அதனால நீங்கள் சேர்த்துக்கோங்க. முரண்பாடுகளின் மூட்டைன்னு சொல்லுவேன். காவி கட்டும் சீமான்னு சொன்ன ஒரு சீமானால எப்படி சபரீசனோட சேர்ந்து கொண்டு அல்லது திமுக சேர்ந்து கூட வேலையை பார்க்க முடியும்?
முடியாது.
சீமான் காவி கட்டுறாருன்னா அப்ப திமுக காவி கட்டுதுன்னு மறைமுகமா நீ ஒத்துக்கிறியா ஒத்துக்கலையா? அப்ப அங்கேயே அடிபட்டு போகுது இல்ல. காவி கட்டுற சீமான்னு சொன்னா பிஜேபியோட போய் சேருவார்னு சொன்னா சேரலையே. அப்ப அங்கேயே நீ சொன்னது பொய் செய்தி, ஸ்கூப் நியூஸ்னு சொல்லுவாங்க. அதாவது ஊர்ல வந்து என்னமோ புரணி பேசுறதுன்னு, கரெக்ட், புரணி பேசுறது இது புரணி, இதையாவது அடிச்சு விடு, காசா பணமா அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அடிச்சு விடுறாங்க. இப்போ நாம் தமிழர் சேர்ந்தவங்களை கேட்டோம்னா அதை வந்து விஜய் ஸ்ரீ தான் பண்றாங்கன்றாங்க. அவங்க சொல்றாங்க தவெகவுக்கு தான் நாங்கள் வந்து எதிரியா இருக்கிறோம், நாங்கள் வந்து தவெகவை கிரிட்டிசைஸ் பண்ணாலும் அவங்களால பொறுத்துக்க முடியல, எங்களை திமுகவோட ஜாயின் பண்ணி விடுறாங்கன்னு நாம் தமிழர் தம்பிமார்கள் சொல்றாங்க. பட் எனக்கு தவெக மேல கூட சந்தேகம் கிடையாது. இவங்க இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வந்து பணம் ரொம்ப தேவை சார். யார் இப்போ வாங்கி படிக்கிறாங்க? எல்லா வீடியோஸ்ல இப்போ உங்களை மாதிரி என்ன மாதிரி யூடியூப் சேனல்ஸ்லவே பார்த்துடுறாங்க. அப்போ பணம் கொடுத்து வாங்கணும்னா எதையாச்சும் ஒன்று அடிச்சு விட வேண்டியது தான், காசா பணமானு வாங்கி படிப்பாங்கன்ற ஒரு நம்பிக்கையில போடுறாங்க. இதெல்லாம் வந்து எடுபடாத கூர் மழுங்கிய மொன்னை வாதங்கள் இதெல்லாம்.
இல்லை, இதுல எனக்கு ஒரே ஒரு சந்தேகம், இது யார் பண்றாங்க பண்ண மாட்டாங்கன்றதை தாண்டி இப்போ திமுகவை தான் எதிர்ப்பு வாக்குகளை பறிக்கக்கூடிய கட்சிகளாக தான் அதிமுக, தவெக, சாரி அதிமுக, naam tamizhar, இப்போ வந்திருக்கக்கூடிய தவெக பார்க்கப்படுது. இப்போ திமுகவோட பி டீம் தான் naam tamizhar அப்படின்ற ஒரு கட்டமைப்பு வந்து திமுகவே ஏற்படுத்தினா கூட வச்சுக்கோங்களேன். அதனால நாம் தமிழரோட வாக்கு வங்கி வந்து அடிப்படுது அப்படின்னா அது வந்து திமுக எதிரான வாக்குகள் தான் நாம் தமிழர்களை இருக்கு அப்படின்றப்ப அவங்க இன்னொரு ஆப்ஷனா அதிமுகவே இல்லை தவெக தான் தேர்ந்தெடுப்பாங்க. இதனால திமுக போன்ற கட்சிகளுக்கு ஒரு இன்கேஸ் அவங்க பண்ணாலும் அவங்க ஒரு லாபமும் இல்லை தானே.
அதை திரும்பி சொல்றேன், திமுகவுக்கு வந்து தன்னுக்கு எதிராக இருக்கக்கூடிய யாரையும் போய் ஆதரிக்க வேண்டிய அவசியமே கிடையாது. இப்போ நீங்க சொல்ற மாதிரி இப்போ ஏன் இந்த பாயிண்ட் ஆஃப் வியூ சொல்றாங்க நான் சொல்லட்டுமா? ஏன் சொல்றாங்கன்னு சொல்லட்டுமா? விஜயை கடுமையா அட்டாக் பண்றாரு சீமான் கருத்தியல் ரீதியா. இதை திமுகவால பண்ண முடியுமா கேட்டா பண்ண முடியாது, பண்ண முடியாது. அப்ப அப்படி பண்ணக்கூடிய ஒரு ஆளை அவங்க ரசிக்கிறாங்க. அப்படி ரசிப்பதன் காரணமாகவே நீங்க அவருடைய பிடின்னு சொல்றது தப்பு. சீமான் பெரியார் விமர்சனம் பண்ணாரு, யாரெல்லாம் ரசிச்சா அமைதியா இருந்தா?
பாஜக ரசிச்சாங்க.
இப்ப பாஜக ஒரு பி டீமா சீமான்? அது எப்படிங்க ஒரு ஆள் பாஜகவுக்கும் பி டீமா இருக்க முடியும், திமுகவுக்கும் பி டீமா இருக்க முடியும், அதிமுகவுக்கும் பி டீமா இருக்க முடியும்?
இல்லை,
இது கொச்சப்படுத்துற மாதிரி இல்லையா?
நிச்சயமா
ஒரு கட்சி தன் நிலைப்பாட்டை ஸ்டாண்ட சொல்லுது, அவன் அவனுக்கு சாதகமா இருக்கிறத எடுத்துக்கிறான், பாதகமா இருக்கிறத தள்ளி விட்டுறான், அவன் அவன் ஒரு சாயத்தை தூக்கி வந்து பூசுறான், அவ்வளவுதான். நான் இதை அப்படிதான் பாக்குறேன். திமுக வந்து இவர்கிட்ட சொல்லி நீ விஜய் எதிருங்கன்னு சொல்லுதா?
வாய்ப்பு இல்லை.
தேவையே இல்லைன்ற நான். நீங்க வாய்ப்பு இல்லைன்றது ரெண்டாவது, தேவை இருக்கான்னு முதல்ல பாருங்க, தேவையே கிடையாது
ஆனா ஒரு விஷயம் பார்க்கப்படுது இல்லை சார், விஜய் அவர்கள் வந்து குறிப்பா அந்த பட்டியல் சமூக வாக்குகள், சிறுபான்மையினர் வாக்குகளாக வந்து பிரிப்பாங்க அப்படின்ற ஒரு
அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு. சொல்லுங்க, அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு.
விஷயம் வந்து சொல்லுது. ஒரு நரேட்டிவ் வந்து செட் செய்ய போகுது. அந்த அச்சத்தினால கூட இப்படி இருக்கலாம்ல.
அந்த மாதிரி அந்த அச்சத்தினால என்ன பண்ணலான்றீங்க?
இது மாதிரி naam tamizhar versus தாவேகான்னு சொல்லிட்டு திருப்பி விடலாம்லன்ற.
அப்படி விடுறதுனால என்ன லாபம் இருக்கு?
அவர் ஸ்ட்ரைட்டா விஜய் அவர்களை விமர்சிப்பார், திமுக மேல இருக்கக்கூடிய அந்த விமர்சனங்களை வந்து குறையுன்ற
நான் திரும்பி சொல்றேன், இப்ப வரைக்கும் விஜய் சீமா விமர்சிச்சு பாத்தீங்களா?
இல்ல
அப்புறம் விஜயோட அட்டாக் எல்லாமே திமுகவை நோக்கி இருக்கு, பாஜக நோக்கி கூட பெருசா இல்லை.
திமுக பக்கம்.
அப்ப எல்லாமே திமுக நோக்கி இருக்கும்போது திமுகவை எதிர்க்கிறவன் தான் விஜய்க்கு ஓட்டு போட போறான். திரு சீமான் வழியா எதிர்க்கிறாரு அப்படின்னா கொள்கை ரீதியா நீ தமிழ் தேசியங்கிறதையும் சொல்லிவிட்டு உங்க கூட இருக்கிறவங்களாம் நீ தப்பா கைட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, நான் தான் உண்மையிலேயே தமிழ் நேஷனலிஸ்டுக்கான ஒரு ஐடியாலஜிஸ்ட்னு சொல்லி அவர் தன் பக்கம் இழுக்கிறார். அப்ப அதன் காரணமா அவர் விஜயையும் அடிக்கிறார். நீங்க அப்படிதான் புரிஞ்சுக்கணும். அவர் விஜய் மட்டும்தான் அடிக்கிறாரு நீங்க சுருக்க கூடாது. திமுகவை அடிக்கிறார், அதிமுக அடிக்கிறார், விஜயையும் அடிக்கிறார், காங்கிரஸ் பாஜகவையும் அடிக்கிறார். அதுல விஜய் இப்ப சேர்ந்திருக்கிறாருன்னு தான் நான் பாக்குறேன். உள்நோக்கம் கற்பிப்பதற்கு 1000 விஷயம் இருக்கும் சார். இன்னொன்னு விஜயை பத்தி பேசினாலே சேட்டலைட்ல போடுறீங்க, யூடியூப்ல டிபேட் பண்றீங்க, அதனால சீமான் பேர் பெருசா வெளியே தெரியுது, அவ்வளவுதான். இல்ல நான் என்ன நினைக்கிறேன்னா, விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய அந்த செயல்பாடுகளை நான் வந்து கொஸ்டின் பண்ணலை. I am not questioning against VCK, but திமுகவோட செயல்பாடுகள் இருக்கு இல்லையா, திமுகவோட இந்த தலித்துகளுக்கு எதிரான கொடுமைகளை தடுக்காத போக்கு இருக்கு இல்லையா, உங்கள்கிட்ட ஒரு செய்தியாளர் வந்து கேட்குறாங்க, தூய்மை பணியாளர் பிரச்சனைன்னு ஆரம்பிக்கும் போது அதை பத்தி பேசினா எனக்கு காது கேட்காதுன்னு சொல்ற ஒரு அமைச்சர் இருக்காரு இல்லையா?
நான் சரக்கடிக்க மாட்டேன் அப்படின்னு.
இந்த அமைச்சர் நாளைக்கு மக்களிடம் வந்து ஓட்டு பொறுக்கும் போது, நான் இது ஏன் வார்த்தை இல்ல, ஐயா தந்தை பெரியாரோட வார்த்தை, ஓட்டு பொறுக்கிகள்னு சொன்னார் அவர். வாக்கரசியல் இருக்கக்கூடிய ஓட்டு பொறுக்கிகள்னு சொன்னாரு. நாளைக்கு இவரை போன்ற அமைச்சர் பெருமக்கள் ஓட்டு பொறுக்க மக்கள்கிட்ட வரும்போது அந்த ஓட்டு பொறுக்க வர மக்களை பார்த்து மக்கள் வந்து காது கேட்கல ஓட்டு பொறுக்கிகளேன்னு திரும்பி பதில் சொல்ல வாய்ப்பு இருக்கு. ஏன்னா தூய்மை பணியாளர்னு சொன்னா உங்களுக்கு காது கேட்காதுன்னா ஓட்டு பொறுக்க வரும்போது மக்களும் ஓட்டு பொறுக்கிகளே உங்களுடைய வார்த்தை எங்கள் காதுகளில் விழவில்லைன்னு சொல்லக்கூடிய காலங்கள் உருவாகலாம். நான் பொதுவா சொல்றேன், யாரையும் குறிப்பிட்டு சொல்லல. அப்ப இந்த மாதிரியான மோசமான செயல்பாடுகளை செய்யக்கூடிய அமைச்சர் பெருமக்கள் இருக்கிறதும், இவர்களுடைய செயல்பாடுகள் இந்த அரசுக்கு ஒரு இழிவான பெயரை உருவாக்கி தருவதும், திராவிட மாடல் தலித்துகளுக்கு எதிராகத்தான் இருக்கிறதுன்னு தொடர்ச்சியா பல பேர் பேச வைப்பதற்கான அனைத்து வேலைகளையும் செய்வதும் திமுகவுக்கு எதிரான மனநிலை மட்டுமல்ல, அவர்களோடு பயணிக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் மீதான எதிர்ப்பாகவும் மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு.
கூட்டணி.
Even though they are against it.
Okay sir, பல்வேறு தெளிவாக சார்.
நன்றி.